அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். புரட்டாசி மாதம் முதல் நாளில் வரும் பௌர்ணமி, இதற்கு அப்படி என்ன சிறப்பு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும். அதிலும் இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமி கார்த்திகை மற்றும் சித்திரை மாத பௌர்ணமிகளைப் போல சிறப்புக்குரியது ஆகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புரட்டாசி மாதத்துல இரண்டு பௌர்ணமிகள் வருவது தனிச்சிறப்பு ஆகும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளிலும் கடைசி நாளிலும் பௌர்ணமி வருகிறது. புரட்டாசி மாத பௌர்ணமியில செய்யப்படும் வழிபாடு ஏகாதசி விரத வழிபாட்டிற்கு இணையான பலன்களை தரும். வாழ்க்கையில ஏற்றமும் புண்ணிய பலன்களும் தரக்கூடியது புரட்டாசி மாத பௌர்ணமி ஆகும். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி திதி சிறப்புக்குரியது. ஆனால் பௌர்ணமி வரும் மாதங்கள் மற்றும் கிழமைகளின் அடிப்படையில் அதன் சிறப்புகள் மட்டுமின்றி வழிபாட்டு பலன்களும் மாறுபடும். அதிலும் இந்த ஆண்டு புரட்டாசி மாத பிறப்பு நாளுடன் பௌர்ணமி இணைந்து வந்திருப்பது கூடுதல் சிறப்புக்குரியதுன்னு சொல்றாங்க. புரட்டாசி மாத பௌர்ணமியில பெருமாளையும் குலதெய்வங்களையும் மனதார வழிபாடு செய்து வந்தால் மகத்தான பலன்களை பெறலாம். பௌர்ணமி சிவன் விஷ்ணு இருவருக்குரிய உகந்த வழிபாட்டு நாள் ஆகும். அதே போல புரட்டாசி மாதமும் பெருமாள் மற்றும் அம்பிகை வழிபாட்டிற்கு உரியதாகும். புரட்டாசி பௌர்ணமி அன்று அம்பாளை பிரம்மன், விஷ்ணு, இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் போற்றி துதித்தனர். அதன் விளைவாக குளிர்ச்சியான ஒளி பொருந்திய முகத்துடன் பௌர்ணமியில சாந்த சொரூபிணியாக அன்னை காட்சியளித்தாள். புரட்டாசி மாத பௌர்ணமியான இன்று விரதம் இருந்து மாலை சந்திர உதயத்துல நிலவையும் அம்பாளையும் தரிசனம் செய்யுங்க. இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது. மேலும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் நன்மைகள் பல கிடைக்கும் மற்றும் சந்ததியினர் சிறக்க வாழ்வாங்க. புரட்டாசி பௌர்ணமி தினத்துல வீட்டில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதாலும் அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று வில்வ அர்ச்சனை செய்து நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதாலும் விசேஷ பலன்கள் உண்டாகும். புரட்டாசி பௌர்ணமி நாள்ல தேவர்கள் அன்னையின் நாமத்தை ஜெபித்தபடியே தியானமும் தவமும் செய்து அன்னையின் அருளை பெறுவாங்க என்பது ஐதீகம். அதனால் புரட்டாசி பௌர்ணமியில அம்பிகையை நினைத்து தியானம் செய்வது அபிராமி அந்தாதி போன்ற பாடல்கள் பாடுவது, அம்பிகையை வழிபடுவது, சிவனை நினைத்து கிரிவலம் வருவது போன்றவை சிறப்புடையது ஆகும். புரட்டாசி பௌர்ணமி நாள்ல காலை வேளையில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும். பகல் பொழுதில சிவபெருமானை வழிபாடு செய்தால் முற்பிறப்பில் செய்த பாவங்கள் மட்டுமில்லாமல் இந்த பிறவியில செய்த பாவங்களும் நீங்கும். மாலை வேளையில சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா சிவபெருமானின் அருளால் ஏழேழு பிறவிகளில் செய்து முற்றிய பாவ வினைகள் அனைத்தும் நீங்குவதுடன் விரும்பிய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். புரட்டாசி பௌர்ணமியில பெருமாளுக்கு துளசி கொண்டு அர்ச்சனை செய்வது மகாலட்சுமியின் அருளையும் பெருமாளின் அருளையும் பெற்றுத்தரும். இது ஏகாதசி விரதத்திற்கு இணையான வழிபாட்டு பலனை பெற்றுத்தரும். சத்யநாராயண பூஜையை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று மாலை சந்திரன் உதயமாகும் நேரத்துல செய்யுங்க. ஒருவர் இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்தால் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபடலாம். காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுக்கு நடத்தப்படும் பூஜையே சத்யநாராயண பூஜை ஆகும். பெருமாள் எடுத்த பலவிதமான அவதாரங்கள்ல சத்யநாராயணர் அவதாரமும் ஒன்று. இந்த பூஜை திருமணம், முக்கிய திருவிழாக்கள், வீடு, நிலம் வாங்க என எந்த ஒரு நல்ல காரியத்தின் போதும் நடத்தப்படுகிறது. எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று மனதில் பிரார்த்தித்து கொண்டு இந்த பூஜையை செய்ய வேண்டும். சத்யநாராயண பூஜையை நாம் ஒவ்வொரு பௌர்ணமி அன்று செய்தால் மிகவும் நல்லது. பௌர்ணமி அன்று உபவாசம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களையும் நீங்க பெறலாம். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமண பேறு கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. உடல் மற்றும் மனம் சார்ந்த குறைபாடுகள் நீங்கும். பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கி செல்வ சேர்க்கை உண்டாகும். பௌர்ணமி சந்திரனுக்குரிய தினம் ஆகும். மனோகாரகனான சந்திரனை மன அழுத்தம், மனக்குழப்பம், தடுமாற்றம், உடல் பலவீனம் போன்ற பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணமானவராக சொல்லப்படுகிறார். இதனால் ஜாதகத்தில் சந்திரனின் நிலை சரியாக பௌர்ணமியில விரதம் இருப்பது சிறப்பு. ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நாளான புரட்டாசி மாதத்துல வரும் பௌர்ணமியை தவறவிடாது விரதம் இருந்து வழிபாடு செய்து இறை அருள் பெற்று வேண்டிய வரங்கள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.